இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. திருத்தந்தை நவம்பர் மாத ஜெப கருத்து. குழந்தைகளை இழந்து தவிக்கும் பெற்றோருக்காக வேண்டுவோ, மன அமைதியுடன் வாழ வரம் கேட்போ. இன்றைய விழா புனித செசிலியா விழா. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பத்தொன்பது, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தெட்டு முடிய. பாடற் குழுவின் பாதுகாவல விழாவை கொண்டாடுகிறோம். பாடற் குழுவின அனைவருக்கும் விழா நல்வாழ்த்துக்கள். ரோமையில் செல்வ செழிப்பான குடும்பத்தில் இரண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் பிறந்தவர் செசிலியா. கிறிஸ்தவராக பிறந்த இவர் சிறு வயது முதலே இறைவனின் அன்பில் தன்னை கரைத்து கொண்டார். ஜெபம் செய்வதில் ஆனந்தம் கண்டார். இறை மகளாக எந்நாளும் வாழ முடிவெடுத்தார். செசிலியாவுக்கு திருமணம் செய்து வைக்க பெற்றோர் முடிவு செய்தார்கள். வலேரியன் என்னும் கிறிஸ்தவ அல்லாத ஒருவரை தேர்ந்தெடுத்தார்கள். ஏற்கனவே தனது கன்னிமையை இறைவனுக்கு அர்ப்பணமாக்கியிருந்த செசிலியா திருமணத்திற்கு மறுப்பு தெரிவித்தார். சாக்கு உடை அணிந்து பட்டினி கிடந்து மன்றாடினார். கடைசியில் பெற்றோரின் விருப்பமே வென்றது. இருந்தும் திருப்பலியில் பாடப்பட்ட பாடல் வழியாக தன்னை விண்ணக இறைவனுக்கு ஒப்பு கொடுத்தார். உதவிக்கு வருமாறு இறைவனை நினைத்து பாடினார். புதுமண தம்பதியினர் முதல் இரவுக்கு சென்றார்கள். தனது கற்பை இறைவனுக்கு அர்ப்பணித்ததை கூறினார். ஆண்டவரின் தூதர் எனக்கு காவலாயிருக்கிறார். செசிலியாவின் பேச்சை கேட்டு வலேரியன், நீ கூறுவது உண்மை என்றால் அந்த தூதரை எனக்கு காட்டு என்றான். முதலில் திருமுழுக்கு பெறுங்கள், நான் காட்டுகிறேன் என்றார். திருத்தந்தை அர்பன் கரத்தில் திருமுழுக்கு பெற்றார். திரும்பி வீட்டிற்கு வந்தார். வீட்டில் செசிலியா வானதூதரிடம் உரையாடி கொண்டிருந்தார். வானதூதர் தம் கையில் ரோஜா மாலையும் லீலி மாலையும் வைத்திருந்தார். அதை இருவருக்கும் அணிவித்து மகிழ்ந்தார். இதை கேட்ட வலேரியன், சகோதர திபுர்த்துஸ், நானும் கிறிஸ்துவை முழுமையாக நம்புகிறேன் என்று கூறி கிறிஸ்தவரானார். கிறிஸ்தவர்கள் என்ற காரணத்தினால் வலேரியன், திபுர்த்தியுஸ் என்பவர்கள் வாளுக்கு இரையானார்கள். செசிலியா ஓர் அறையில் அடைக்கப்பட்டார். அந்த அறையில் தீ மூட்டினார்கள்.
புகையில் புதைந்து போவாள் என்று கனவு கண்டார்கள். மறுநாள் அறையின் கதவை திறந்து பார்த்தபோது சிறிது காயம் கூட இல்லாமல் செசிலியா சிரித்த முகத்தினராய் இருந்தார். தலையை வெட்டி கொலை செய்யுமாறு ஆளுநன் அறிவித்தான். காவலன் செசிலியாவின் தலை வெட்டினான். தலை முழுமையாக கீழே அறுந்து விழுவதற்கு முன் அப்படியே போட்டுவிட்டு அவன் போய்விட்டான். அந்த நிலையிலும் மூன்று நாட்கள் இறைவனை புகழ்ந்து பாடியபடி உயிர் வாழ்ந்து பிறகு இறந்தார் செசிலியா. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுக்காக நான் முழுமையாக அர்ப்பணித்து வாழ்கின்றேனா? இயேசுக்கு எதிராக எழும் தடைகளை துணிச்சலோடு எதிர்கொள்கின்றேனா? எனது உடலாகிய ஆலயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுக்காக எங்களையே முழுமையாக அர்ப்பணிக்கவும், இயேசுக்கு எதிராக எழும் தடைகளை துணிச்சலோடு எதிர்கொள்ளவும், எங்களுக்கு எங்களது உடலாகிய ஆலயத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.